கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உனக்கு சொன்னபடியே நடக்கும். அதை நீங்கள் விசுவாசிக்கணும். எனக்கு சொன்னபடி தான் நடக்கும். ஆண்டவர் ஒன்றை சொல்லிட்டு சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்காது. இந்த உலகத்துடைய மனிதர்கள் தான் ஒன்றை சொல்லுவார்கள், இன்னொன்றை செய்வார்கள். இல்லைன்னா ஒன்றை சொல்லிட்டு நாளைய தினத்தில் நான் அப்படி சொன்னேனோ, நான் அப்படி ஒன்றும் சொல்லவே இல்லையே என்று சொல்லி இந்த உலகத்துடைய மனிதர்கள் தான் மாறுவார்களே தவிர நம்முடைய ஆண்டவர் மாறாதவர் என்பதை என்ன செய்து கொள்ளுங்கள், விளங்கி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துடைய சீசர்கள் இயேசுவிடத்தில் வருகிறார்கள். மார்க் பதினான்காம் அதிகாரத்தில் இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறார்கள், இயேசுவே, பஸ்காவை அனுசரிக்க வேண்டும். பஸ்காவை ஆசரிப்பதற்கு எங்கே போய் ஆயத்தப்படுத்துவது, எங்கே போய் ஆயத்தப்படுத்த சித்தமாக இருக்கிறீர் என்று இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். இயேசு சொன்னார், அதற்கு இரண்டு சீசர்களை ஆண்டவர் அழைத்தார். அது பேர் சொல்லப்படவில்லை. நீங்கள் எதிரே இருக்கிற நகரத்திற்கு போங்கள் என்று சொல்கிறார். அந்த நகரத்தின் பேரும் சொல்லப்படவில்லை. அங்கே தண்ணீர் குடம் சுமந்து கொண்டு வருகிறவனை பார்ப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். அவனுடைய பேரும் சொல்லப்படவில்லை. அவனுக்கு பின்னாலே போய் அவன் எந்த வீட்டுக்கு போகிறானோ அந்த வீட்டு எஜமானிடத்தில் பஸ்காவை அனுசரிப்பதற்கு தகுதியான இடம் எங்கே என்று போதகர் கேட்கிறார் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்ல சொல்கிறார். அந்த எஜமானுடைய பேரும் சொல்லப்படவில்லை. இப்படி மறைக்கப்பட்ட ரகசியங்கள், ஆனால் அவர்களை தேவன் பயன்படுத்தினார். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்தார்கள். இப்போ அதே போல சீசர்கள் போகிறார்கள், தண்ணீர் கூட சுமந்து கொண்டு வருகிறவனை பார்க்கிறார்கள், எஜமானிடத்தில் போய் கேட்கிறார்கள். எஜமானும் அங்கே மேல் வீட்டறையை காட்டுகிறான். அந்த மேல் வீட்டறை கம்பளம் முதற்கொண்டு எல்லாம் விரித்து ஆயத்தப்படுத்துகிற படுத்தப்பட்டிருந்ததை சீசர்கள் பார்த்தார்கள். மார்க் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்படியே அவருடைய சீசர்கள் புறப்பட்டு நகரத்திற்கு போய் தங்களுக்கு அவர் சொன்னபடியே கண்டு பஸ்காவை ஆயத்தப்படுத்தினார்கள். தங்களுக்கு சொன்னபடியே கண்டு, பார்த்தீங்களா? ஆண்டவர் சொன்னபடியே நடந்துச்சா? ஆண்டவர் சொன்னபடி அந்த சீசர்கள் கண்டு பஸ்காவை அனுசரித்தார்கள், ஆயத்தப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம் அல்லவா? இதே போலதாங்க நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன், இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவன். உங்களை குறித்து ஆண்டவர் சொன்னது, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொன்னது, உங்கள் பிசினஸை குறித்து ஆண்டவர் சொன்னது, இன்னும் ஊழியம் செய்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு உங்கள் ஊழியத்தை குறித்து கர்த்தர் சொன்னது, நிச்சயமாய் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். உங்களுக்கு சொல்லப்பட்ட பிரகாரம் இந்த நாளில் நடக்கும்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறார். அப்படி ஒப்பு கொடுப்பீர்களா? ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தை கர்த்தர் அபிஷேகத்தை தாரும். இந்த வார்த்தை எங்கெல்லாம் உட்கார்ந்து கேட்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டபடியே நடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.